ಯಾರು ಹೇಳ್ತಾನೆ ಇರೋದಲ್ವ ನನಗಿಲ್ಲ ಏನಮ್ಮ ಸಮಾಚಾರ? ಏಯ್,
ஒசூர் அருகே மலை கிராமத்தில் சிறுமிக்கு குழந்தை திருமணம் செய்து வைத்து அவரது கணவர் வீட்டுக்கு வலுக்கட்டாயமாக தூக்கி சென்ற உறவினர்களின் செயல் சமூக வலைதளங்களில் பரவி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அதிர்ச்சி சம்பவத்தின் பின்னணியை தற்போது பார்க்கலாம்.
ಕಳಿಸ್ತೀನಿ ನನಗೆ ಅಂದ್ರೆ ಏನಂತ ಅರ್ಧ ತಾಸ ಕೊಡ್ತಾರ?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரை அடுத்த அஞ்செட்டி அருகே ஒன்னேபுரம், சித்தப்பனூர், சிக்கமஞ்சி, கிரியானூர், பெல்லட்டி, தொட்டமஞ்சி என இருபதுக்கும் மேற்பட்ட சிறிய கிராமங்கள் உள்ளன. இங்கு சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். இந்த மலை கிராமத்தில் பெரும்பாலானோர் பழங்குடியினராக இருப்பதால் அதிக அளவிலான குழந்தை திருமணங்கள் நடக்கின்றன. இவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலும் குழந்தை திருமணங்களை தடுப்பது அரசிற்கு சவாலான காரியமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் அங்குள்ள ஒரு மலை கிராமத்தை சேர்ந்த ஏழாம் வகுப்பு வரை படித்த பதினான்கு வயது சிறுமியின் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திய குடும்பத்தினர் அந்த சிறுமிக்கும் காலிக்குட்டை பகுதியைச் சேர்ந்த மாதேஷ் என்பவருக்கும் கடந்த மூன்றாம் தேதி பெங்களூருவில் திருமணம் நடத்தியுள்ளனர். பின்னர் அந்த சிறுமியை மலை கிராமத்தில் உள்ள அவரது கணவர் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளனர். ஆனால் சிறுமி தனக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லை என பலமுறை கூறியும் உறவினர்களும் சிறுமியின் தாயாரும் ஏற்காத நிலையில் யாருமில்லாத நேரம் பார்த்து சிறுமி வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். ஆனால் உறவினர்கள் அந்த சிறுமியை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்த போதும் மாணவி வராத நிலையில் வலுக்கட்டாயமாக தோளில் தூக்கிக் கொண்டு சென்று கணவர் வீட்டில் மீண்டும் விட்டுள்ளனர். அப்போது அந்த சிறுமி கதறி அழுததை அங்கிருந்த சிலர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரவவிட்டுள்ளனர். இது மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். சிறுமிக்கு குழந்தை திருமணம் செய்து வைத்து வலுக்கட்டாயமாக தூக்கி செல்லும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் குழந்தை திருமணத்தை நடத்தி வைத்த பெண்ணின் தாயார் நாகம்மா, கணவர் மாதேஷ், மாதேஷின் அண்ணன் மல்லேஷ் ஆகியோரை தேன்கனிக்கோட்டை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.